ஹர்த்தால் என்று கூறினார்கள். யாழ்ப்பாணத்தில் குண்டு வெடிப்பு நடக்கப் போகிறது என்று நல்லூரில் என்று பீதியை கிளப்பினார்கள். இதுக்குள் ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதே நேரம் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியா செல்லும் போது அவருக்கு எதிராக பொய்யான வழக்குகளை குறித்து இதே பார்லமெண்டத்தில் கூறுகிறார். சுமத்திரனால் ஏற்படுத்தப்பட்ட பொய்யான தகவலின் காரணம் தான் இன்னும் இடைமறித்து விசாரித்தார் என்று இந்த இடத்தில் கூறுகிறார்.
අවසන් කරන්න. ස්තුතියි ඔබතුමන්ට.
இவ்வாறான பல அரசியல் சூது விளையாட்டுகளை நரித்தனமாக சில சுமந்திரன் போன்ற நரித்தனமாக தேர்தலில் தோத்தவர்கள் இவ்வாறு சூது விளையாட்டுகளை செய்கிறார்கள்.
ගරු කේ ඉලන් කුමාරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 5ක කාලයක් ඔබතුමන්ට.
இன்றைய தினம் மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பாக இந்த பிரேரணையை கொண்டு வந்த கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சபையை தலைமை தாங்கும் உறுப்பினர்களுக்கும் கூறிக்கொண்டு, உண்மையாகவே இந்த நாடு, இந்த இலங்கை நாட்டில் மனித உரிமை மீறல்கள் என்பது சதாகாலமும் நடைபெற்ற வண்ணமே இருந்தது. சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த மனித உரிமை மீறல்கள் என்னத்திற்காக நடைபெறுகிறது என்று சிந்திக்க வேண்டிய தருணம் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் சிந்தித்தால் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்குமாக சூழ்ச்சியான முறையில் பல மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளது. அது பல உதாரணங்களை காட்டலாம். முதலாவதாக 1981ஆம் ஆண்டு UNPயால் யாழ்ப்பாண நூலகத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள். பிரதேச சபை தேர்தல்களை வெல்ல முடியாது வடபகுதியில் என்ற நினைத்து அன்று யாழ்ப்பாண நூலகத்தை தீயிட்டு கொளுத்தியதன் நிமித்தமாக சதாகாலத்தையும் எடுத்துக்கொண்டால் அவர்களது ஆட்சி அதிகாரங்களை தக்க வைப்பதற்காக இந்த நாட்டில் மனித உரிமைகளை, இளைஞர்களை கொலை செய்த வரலாறுகள் இருக்கிறது. தங்களது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக சாமானிய மக்களை படுகொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடந்தது. அதன் பிறகு தென்பகுதியில் அது பரவலாக்கப்பட்டு அன்றைய தினம் 1982ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலையே பிற்போடுவதற்கான ஒரு தேர்தலை நடத்தினார்கள். உண்மையாகவே அன்றைய காலத்தில் அந்த தேர்தலை இருந்த பாராளுமன்றத்தை திரும்பவும் அவ்வாறாய் கொண்டு செல்வதற்காக JR ஜெயவர்த்தனாவால் குத்து விளக்கு குடம் என்ற ஒரு தேர்தலை வைத்தார்கள் ஜனநாயக விரோதமாக. அன்றைய தினம் எமது தலைவர் அன்றைய ரோகண விஜயவீர தோழர் அவர்கள் சொன்னார், குத்து விளக்கு என்பது ஜனநாயகத்தை எரிக்கும் ஒரு விளக்கு, குடத்தில் இருக்கும் நீரை எடுத்து ஊற்றி அணையுங்கள் என்று. ஏனென்றால் குத்து விளக்குக்கு வாக்களித்தால் தேர்தல் வேண்டாம் என்றும், குடத்திற்கு வாக்களித்தால் குத்து விளக்குக்கு வாக்களித்தால் தேர்தல் வேணும் என்றும், குடத்துக்கு வாக்களித்தால் தேர்தல் வேண்டாம் என்றும் பாராளுமன்ற தேர்தலை அந்த தேர்தலை பிற்போட்டதன் நிமித்தமாக அன்று நாங்கள் எமது கட்சியினர் அன்று பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் இதே பாராளுமன்ற தேர்தலில் JVPயினர் 6-7 அங்கத்தவர்கள் அன்று நுழைந்திருப்பார்கள். அந்த தேர்தலை பிற்போட்டதன் நிமித்தமாக இந்த நாட்டில் ஜனநாயக உரிமைகள் மீறப்பட்டது. அன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு சென்று தேர்தல்கள் மோசடிகள் நடைபெற்றதாகவும் அன்றைய தினம் நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். அதற்கிடையில் அதை சாதகமாக பயன்படுத்தி அந்த தேர்தலின் ஊடாக அந்த நீதிமன்றத்தினூடாக தீர்ப்பு வந்துவிடும் என்று 83 கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். அந்த கலவரத்தில் பல தமிழ் இளைஞர்கள் கொழும்பில் இருப்பவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், இம்சிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள் அன்றைய அரசாங்கத்தால்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා.
அதன் பிறகு அவ்வாறாயே நீண்டு கொண்டு சென்றது இந்த நாட்டில் ஜனநாயக உரிமைகள் மீறல்கள். எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், வவுணதீவில் 2 போலீசார்களை படுகொலை செய்தார்கள். வவுணதீவில் படுகொலை செய்தார்கள் அன்றைய தினம். ஆனால் அது பிற்காலத்தில் சஹரகான் அணியினால் தான் நடைபெற்றது. அந்த படுகொலை நடந்த மூட்டம் தற்காலிக பிரதமராக பதவியேற்றிருந்தார் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். அன்றைய தினம் அதை விடுதலை புலிகளின் மீது சுமத்தப்பட்டனர். அரச இயந்திரங்களை தப்பான முறையில் வழிநடத்துவதன் நிமித்தமாக பல இன்னல்களை ஏற்படுத்தினோம். அன்றைய அரச இயந்திரம் சுயமாக சிந்தித்து செயற்பட்டிருந்தால் இந்த நாட்டில் ஒரு சஹரான் தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்காது. அரச இயந்திரங்களை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்யாமல் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக அரச இயந்திரங்களை பயன்படுத்தினார். ஆனால் எமது அரசாங்கமானது இன்று அரச இயந்திரங்களை சுயமாக இயங்க விட்டிருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், தமிழர்கள் பல வழிகளில் இம்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். 1987ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் படுகொலை. இந்திய இராணுவத்தினரை நாங்கள் நம்பியிருந்தோம். நம்பியிருக்கும் போது 18 அரச உத்தியோகத்தர்களை படுகொலை செய்திருந்தார்கள். நாங்கள் இந்திய இராணுவத்தை மாலை போட்டு வரவேற்றிருந்தோம். ஆனால் 60க்கு மேற்பட்ட ஆஸ்பத்திரியில் தொண்டர்களாகவும் அதே நேரம் மருத்துவம் பார்க்க வந்தவர்கள் 66 பேர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே நேரம் தேர்தல் காலத்திற்காக யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரி என்ற பகுதியில் 1 கோடி காசு கேட்டு ஒரு வர்த்தகரின் மகனை கொலை செய்தார்கள். இதே இப்படி பீனர். நாங்கள் நினைக்கின்றோம் தங்களது அதிகாரங்களை தக்க வைப்பதற்கான இவ்வாறான மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய அரசாங்கம் என்பது நாங்கள் பயணிக்கும் பாதை இன்று ஒரு வருடம் கடக்கப் போகிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
பயணிக்கும் பாதையில் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று வடபகுதியில் எடுத்துக்கொண்டால் காணி உறுதி பத்திரத்தை வழங்கியிருக்கிறோம். உண்மையாகவே ஒரு குடிமகனுக்கு காணி உரிமை என்பது அத்தியாவசியமானது. ஆனால் அந்த காணி உரிமை பத்திரத்தை கூட தமிழில் கொடுத்திருக்கிறோம் இந்த முறை. அவ்வாறென்றால் நாங்கள் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு நாங்கள் ஒரே திசையில் பயணிப்பதற்கு தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஒரு சிலர் இன்று அரசியலுக்காக பல சூது விளையாட்டுகளை செய்கிறார்கள்.
කාලය අවසන්.
ஹர்த்தால் என்று கூறினார்கள். யாழ்ப்பாணத்தில் குண்டு வெடிப்பு நடக்கப் போகிறது என்று நல்லூரில் என்று பீதியை கிளப்பினார்கள். இதுக்குள் ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதே நேரம் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியா செல்லும் போது அவருக்கு எதிராக பொய்யான வழக்குகளை குறித்து இதே பார்லமெண்டத்தில் கூறுகிறார். சுமத்திரனால் ஏற்படுத்தப்பட்ட பொய்யான தகவல் காரணம் தான் இன்னும் இடைமறித்து விசாரித்தார் என்று இந்திய இடத்தில் கூறுகிறார்.
අවසන් කරන්න. ස්තුතියි ඔබතුමන්ට.
இவ்வாறான பல அரசியல் சூது விளையாட்டுகளை நரித்தனமாக சில சுமந்திரன் போன்ற நரித்தனமாக தேர்தலில் தோத்தவர்கள் இவ்வாறு சூது விளையாட்டுகளை செய்கிறார்கள். இப்போது கூட பல சித்து விளையாட்டுகளை செய்கிறார்கள் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு. ஏனென்றால் குமணன் போன்றவர்களை இன்று பயங்கரவாத தடை சட்டத்தில் விசாரிக்கின்றார்கள் என்று கூறுகிறார்கள்.
හරි, කාලය අවසන්, අවසන් කරන්න.
இவர்களே தகவல்களை வழங்கி இவ்வாறான தகவல்களை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று இந்த சபையில் கூறிக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
நன்றி.
ස්තුතියි ඔබට.